Milky Mist high protein yogurt scare.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
பையன் வந்து ஒரு ஆட்டிசம் குழந்தை, பதினஞ்சு வயசு ஆட்டிசம் குழந்தை. அவனுக்கு நானும் பதினஞ்சு வருஷம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். தூத்துக்குடியில் பைக்கு, சொந்த வீடு, ஒய்ஃபு, இருபது இருபது பவுன் நகை எல்லாம் போட்டிருந்தா வெறும் எம்டியாக தான் நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தோம். ஒன்றுமே எல்லாமே டோட்டலாக இதாகிட்டு லாஸ் ஆகிட்டு. ஒரு நல்லது கெட்டதுக்கு வெளியே போக முடியாது, வைக்க முடியாது. அவன் இன்னும் வீட்டுக்குள்ளேயே அவனை பார்த்துக்கிட்டே ஒரு ஆள் இருக்கும். சரி வெளியே கூப்பிட்டு போகலாம், எல்லா பிள்ளைகளுமே நம்மளும் கூப்பிட்டுட்டு போகலாம். நம்ம பையனையும் பாக்கெட்டில் ஆயிரம் ரூபா இருக்குது. நம்ம பிள்ளை ஃப்ரைட் ரைஸ் கேட்காதா, சிக்கன் ரைஸ் கேட்காதா, எந்த தப்புன்னு ஆசைப்படுறேன், எந்த தாயும் ஆசைப்படுறேன். வெளியே கூப்பிட்டு போனாலும் சும்மா போனேன், டோக்கனு இது கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ரவுண்டிங் நம்ம ரவுண்டிங் தான். எல்லாம் பவுல்ஸ் ரெண்டு பவுல்ஸ் கொண்டு வச்சாங்க. நம்ம சாதாரண பிரியாணி கடையில் கொடுக்குற பவுல்ஸ் கிடையாது, பெரிய பவுல். என் பையனை நினச்சேன், என் பையனுக்கு ஏதாட்டும் பரிசு கிடைக்க கிடைக்கல, இந்த மீடியா மூலியம் பையனுக்கு ஏதாட்டும் ஒரு இது கிடைக்கணும். இந்த பதினஞ்சு வருஷம் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் ஒன்று வேணும் அப்படின்னு நினைச்சேன். மூணாவது பவுல்ஸ் கேட்டதுக்கு இல்லை, முட்டையை வேணால் தவிர்த்தி வச்சுருங்க, அந்த கறி கண்டிப்பாக சாப்பிட்டாகணும். அந்த கறியை சாப்பிடும் போது தான் எனக்கு
பையனுக்காக இதை செய்யணும் அப்படின்னு ஒரு தைரியத்தோட அதை பண்றீங்க. நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அந்த குழந்தைகளை யார்?
அது மட்டும் நான் அது நினைக்கவே இல்லை, அது நினைக்கவே இல்லை சார். நான் விழுந்தா நான் தான் எந்திக்கணும். எனக்கு கூட பிறந்த யாரும் கிடையாது, சொந்த பந்தங்கள் இருக்காங்க, அதுவும் ஒன்றும் கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் மனைவியே ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போகிற மாதிரி என் ஒய்ஃபிட்ட மட்டும் ஃபோன் அடித்து மாமியா கூப்பிடுவா, ஆனால் நீ வந்துடக்கூடாது. என் மனைவி எல்லாம் என் தோளில் கிடந்து அழுதுருக்கா.
பையனுக்கு ஆட்டிசம் பாதிப்பு இருக்கு அப்படின்றது எப்ப தெரிய வந்ததுன்னா முதல்ல?
ஏன்னா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலலாம் எங்களுக்கு இதாகிட்டு எல்லா டாக்டர்ட்டையும் போயாச்சு. கடைசியில் அவங்க என்னென்னா ட்ரைனிங், இந்த ஆட்டிசம் குழந்தை ஒன்றும் பண்ண முடியாது, ட்ரைனிங் தான் கொடுக்கணும்னு. என் கூட அவனை இருக்க வச்சேன்னா நான் என் சுண்டு வரல கூட அவன் மேலே படக்கூடாது அப்படின்னா என்னை இருக்க வை, அவனை நல்லா ஆக்கி. ஒரு குண்டு கிராம் தங்கம் கூட வீட்டில் ஒரு சேமிப்பு கிடையாது. அவன் வந்து அரசாங்கத்துக்கு ஒன்றே ஒன்று வேண்டதான். என் பையனை அப்படி வச்சு பார்க்குறது. என் மனைவிக்கு வந்து ஒரு அரசாங்க வேலை, எங்களுக்கு குடியிருக்க ஒரு வீடு மட்டும் கொடுத்தா போதும்.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட தன்னுடைய மகனுக்காக ஒரு மிகப்பெரிய பாச போராட்டத்தை முன்னெடுத்த தந்தை Ganesha Moorthy அவர் இருக்காரு. நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். சமீபத்தில் கோயம்புத்தூர்ல ஒரு பிரியாணி கடையில் ஒரு போட்டி ஒன்று நடந்தது. அதிகப்படியான பிரியாணி யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு வந்து பரிசு தொகை கிடைக்கும் அப்படின்னு தன்னுடைய மகனுக்காக அந்த போட்டியில் அவர் பங்கெடுத்திருந்ததும் அந்த ந அப்போ அந்த சமயத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் மிகப்பெரிய நெகிழ்ச்சியை உண்டாக்கியிருந்தது அப்படின்றத பார்க்குறோம். அது சம்மந்தமாக தான் பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சொன்ன மாதிரி அந்த பிரியாணி போட்டி அப்படின்றது ஒரு ஆறு பிரியாணி சாப்பிட்டா ஒரு லட்ச ரூபாய் பரிசு அப்படின்னு அந்த அறிவிப்பு வந்தோடனே நீங்களும் அதில் பங்கெடுத்துக்கிறீங்க.
ஆ சார், ஆமாம் ஆமாம் சார். ஆ
அதுக்கான காரணம் என்னன்னா முதல்ல
சார், நான் வந்து தூத்துக்குடி, எனக்கு நேட்டிவ் தூத்துக்குடி, ஆமாம் பூர்வீகம்.
பூர்வீகம்.
இங்கே கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு எட்டு மாதம் ஆகுது. ஒரு ஓலா கால் டாக்ஸி ஊபர் காந்திபுரம் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன்.
சரி,
அன்னைக்கு டேட்டுக்கு வந்து எனக்கு லீவு, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு இது ஒர்க் பண்ணணும். காலையில் எட்டு டு அடுத்த நாள் காலையில் எட்டு. இப்போ காலையில் கணக்கெல்லாம் ஒரு எட்டரை ஒம்பது மணிக்கு கணக்கு கொடுக்கணும். அப்புறம் பக்கத்தில் டிரைவர் வந்து கணேசனை பிரியாணி போட்டி நடக்குது வரீங்களா அப்படின்னா, நான் கொஞ்சம் கூட யோசிக்கலை. சரி என்ன ஒரு பிரியாணி கடையில் போய் இப்படி போல் பவுல்ஸில் கொடுப்பாங்க, அதான் பிரியாணி. ஆறு பிரியாணி சாப்பிட்டா ஒரு லட்சம், நாலு பிரியாணி சாப்பிட்டா ஐம்பதாயிரம், மூணு பிரியாணி சாப்பிட்டா இருபத்தாயிரம் அப்படின்னாங்க. சரி நானும் ஓகே போய் ஒம்பது மணிக்கு போய் டோக்கன்லாம் கொடுத்தேன். என்னோடய டோக்கன் நம்பர் நூற்றி முப்பத்தி ரெண்டு. ஒரு மணிலேருந்து நாலு மணி முடிக்க அந்த இது இருந்துச்சு சேலஞ்சு அப்படின்னா.
ம்.
போயிட்டு அப்புறம் வீட்டுக்கெல்லாம் போனேன். வீட்டுக்கு போனால் படுத்தா தூங்கியிருப்பேன். வீட்டுக்கு போகாமல் சரி வெயிட் பண்ணேன். என் பையன் வந்து ஒரு ஆட்டிசம் குழந்தை, பதினஞ்சு வயசு ஆட்டிசம் குழந்தை. அவனுக்கு நானும் பதினஞ்சு வருஷம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம். நானே மனைவி, அடுத்த அவ்வளோ பொண்ணு செவன்த்து படிக்கிறாள்.
ம்.
இங்கே எங்கேயோ இருந்து தூத்துக்குடியிலலாம் இருந்து அங்கே அப்புறம் ஒரு இப்போ கோயம்புத்தூர்ல வந்து இருக்கிற வீடு இருபத்தி எட்டாவது வீடு.
ஓ.
அவன் அந்த ஆட்டிசம் குழந்தைய வச்சுக்கிட்டு எங்கேயுமே இருக்க விட மாட்டாங்க. தூத்துக்குடியிலே பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே இருப்பேன். சிட்டிக்குள்ளே இருந்துட்டு ஒரு ஆறு மாதம் கழித்து சிட்டியை விட்டு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வெளியே வந்துடும். ஏன்னா இவன் நைட்டானால் தூங்க மாட்டான். என்ன அப்படின்னா ச மண்டையை கொண்டு செவுத்துல ஒரு ஐம்பது வாட்டி இடிப்பான். இல்லைன்னா அவன் கையை அவனே இந்த சைடு கடிச்சு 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 அந்த இடமே முடி முளைஞ்சி போயிட்டு மறுத்து போயிடுச்சு. அவன் கோபம் வந்தால் என்ன செய்வான், அப்புறம் நைட்டு அவன் தூங்குறதே ரொம்ப ரேர். ஒரு நாளைக்கு பதினஞ்சு டேப்லெட்டு கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும். சாப்பிட்லன்னா தூங்க மாட்டான், வைக்க மாட்டான். அப்படியே லாந்திக்கிட்டு அடுப்பாங்கரைக்கு போக வைக்க வாட்டருக்கு அவனை சுற்றி வாட்டர் can இருக்கும். அந்த வாட்டர் மூடியை மாற்றி மாற்றி போடுவான். இப்போ அவன் சிந்தனை ஓடும்போது இந்த டிரைவர் கேட்கவும் சரி ஓகேண்ணே நான் வாரேண்ணே அப்படின்னு ரொம்ப சங்கடப்பட்டோம். அவன் தூத்துக்குடியில் பைக்கு, சொந்த வீடு, ஒய்ஃபு இருபது இருபது பொண்ணாக எல்லாம் போட்டிருந்தா வெறும் எம்டியாக தான் நம்ம கோயம்புத்தூருக்கு வந்தோம். ஒன்றுமே எல்லாமே டோட்டலாக இதாகிட்டு லாஸ் ஆகிட்டு. அங்கே போனால் சரியாயிராது, அங்கே போனால் சரியாயிராது. அந்த டிரைவர் கூப்பிடவும் எனக்கு ஒரு சின்ன யோசனை, சரி நம்மளும் போய் சாப்பிடணும். இதுக்கு முன்னாடி சின்ன பிள்ளையிலேருந்து எந்த போட்டியிலையும் சேர்ந்தது கிடையாது. ஒரு சைக்கிள் போட்டியோ சாப்பாடு போட்டி எதுவுமே தெரியாது. சும்மா போனேன், டோக்கனு இது கொடுத்தேன். அதுக்கப்புறம் நான் ஒரு மணிலேருந்து ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டிங் நம்ம ரவுண்டிங் தான் போனேன். எல்லாம் பவுல்ஸ் ரெண்டு பவுல்ஸ் கொண்டு வச்சாங்க. அந்த ஒரு பவுல்ஸே வந்து ஆறு பேர் சாப்பிடக்கூடியது.
ஓ, அவ்வளோ பெரிய பவுல்.
ஆமாம், அது என்னென்னா பவுல் பெரிய பவுல். நம்ம சாதாரண பிரியாணி கடையில் கொடுக்குற பவுல்ஸ் கிடையாது, பெரிய பவுல். அது கொட்டின உடனே என்ன அப்படின்னா பெரிய மலை மாதிரி இருந்துச்சு. அது கீழே அப்படியே கோபுரம் மாதிரி ஆக்கி கீழே ஒரு முட்டை, அது போக சரியான லாங் சைஸில் ஒரு பீஸ். அப்போ சரி முதல்ல பிரியாணி பிரியாணி சாப்பிடுவோம் அப்படின்னு அந்த ரெண்டாவது பவுல்ஸ் தட்டினேன். ரெண்டாவது பவுல்ஸில் ஒன்றரை பிரியா ஒன்றரை பவுல்ஸ்லேயே வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சு. இப்போ ரெண்டு பவுல்ஸ் சாப்பிடும்போது லாஸ்ட்டில் மூணாவது பவுல்ஸ் வாங்கினா தான் நம்ம வின் பண்ண முடியும் அப்படின்னு அந்த ஒரு செஞ்சு. அது போக என்ன அப்படின்னா நான் கும்பிடுற இயேசுநாதர் ஆண்டவரை நினச்சேன், என் பையனை நினச்சேன். என் பையனுக்கு ஏதாட்டும் பரிசு கிடைக்க கிடைக்கல, இந்த மீடியா மூலியம் பையனுக்கு ஏதாட்டும் ஒரு இது கிடைக்கணும், ஒரு அ இந்த பதினஞ்சு வருஷம் வாழ்ந்ததுக்கு ஒரு அர்த்தம் ஒன்று வேணும் அப்படின்னு நினச்சி மூணாவது பவுல்ஸ் கேட்டதுக்கு இல்லை, முட்டையை வேணால் தவிர்த்தி வச்சுருங்க, அந்த கறி கண்டிப்பாக சாப்பிட்டாகணும்னா. அந்த கறியை சாப்பிடும்போது தான் எனக்கு டோட்டல் எல்லாமே டோட்டலாக இதாக அடைச்சி போச்சு. அந்த நேரம் தான் சரி அங்கே சவைச்சு பார்க்க கொஞ்சம் எந்த சைடும் இதாகலை. தண்ணியை கொடுத்துச்சான் கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி மூணாவது பவுல்ஸ் தட்டணுமே அப்படின்னு தான் என் பையனை நினச்சேன். அந்த பிரியாணியை தட் அதுக்கப்புறம் சாப்பிட்டேன். Second prize. நானும் உரமாக உட்காந்துட்டேன். அவங்க கூப்பிடுதாங்க கூப்பிடல அப்படின்னு. அவங்க தான் Ganesha Moorthy செகண்ட் ப்ரைஸ் அப்படின்னு. ஐம்பதாயிரம் வின் பண்ணேன். அவனுக்காண்டி ஒரு மருத்துவ செலவு வந்து ஏகப்பட்ட மீடியாக்காரங்கெல்லாம் பார்த்து நம்ம நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
எப்படி இருந்ததுன்னு நீங்க சொல்லும்போதே புரிஞ்சுக்க முடியுது. அவ்வளவும் சாப்பிடணும், ஒரு நெருக்கடி.
ஆமாம், அதில் அதில் பயங்கர டால்ட்டா அஜினமோட்டோ எல்லாமே இருந்துச்சு. என் பையனை நினச்சேன், படாத கஷ்டம் ரொம்ப. என் ஒய்ஃபும் சரி என் மனைவியும் சரி, என் குழந்தை செவன்த்து படிக்கிறான். அது கஷ்டம். ஒரு நல்லது கெட்டதுக்கு வெளியே போக முடியாது, வைக்க முடியாது. அவன் வேணும் வீட்டுக்குள்ளேயே அவனை பார்த்துக்கிட்டே ஒரு ஆள் இருக்கணும். ஒரு நாளைக்கு பதினஞ்சு டேப்லெட் சாப்பிட்டுதான்னா அந்த பதினஞ்சு டேப்லெட் மூணு டேப்லெட் தூக்க மாத்திரை. இந்த மூணு தூக்க மாத்திரை ஆறரை மணி நேரம் வேலை செய்யும். இந்த ஆறு மணி நேரத்தில் வீட்டம்மா சோறு பொங்க, பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்ப, துணி துவைக்க, வீட்டை தூக்க எல்லாமே செய்யும். அவன் எந்திக்கும் போது ஒரு சேலை கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது, ஒன்லி ஒரு நைட்டி போட்டு தான் இருக்கும். சேலை கட்டியிருந்தால் எங்கேயோ வெளியே போகிறாப்புல அப்படி. சரி வெளியே கூப்பிட்டு போகலாம், எல்லா பிள்ளைகளுமே நம்மளும் கூப்பிட்டுட்டு போகலாம், நம்ம பையிலையும் பாக்கெட்டில் ஆயிரரூவா இருக்குது, நம்ம பிள்ளை ஃப்ரைட் ரைஸ் கேட்காதா, சிக்கன் ரைஸ் கேட்காதா, எந்த தகப்பனும் ஆசைப்படுறதா, எந்த தாயும் ஆசைப்படுறோம். வெளியே கூப்பிட்டு போனாலும் ஒரு பைக்கில் ஏறினோம் அப்படின்னா அன்றைக்கி முழுக்க ரவுண்ட் அடிக்கும். இல்லை அப்படின்னா மண்டையில் வச்சு ஒரு பத்து வாட்டி இருபது வாட்டி அவன் மண்டையில் டப்பு டப்புன்னு அடிப்பான். இல்லை அப்படின்னா ஏதாவது செவுரு கிடச்சுன்னா செவுத்துல கொண்டு இடிப்பான். அதெல்லாம் பார்க்குறதுக்கெல்லாம் நமக்கெல்லாம் பதினஞ்சு வருஷம் ஒரு ஒம்பது வயசு முடிக்க பார்த்தோம். வந்து நம்ம இழுப்புக்கு அவன் கட்டுப்பட்டான். இப்போ வயசு பதினஞ்சு வயசு ஆனோன்னா பலன் ஓவர், வேறு வேலை ஒன்றும் செய்கிறது கிடையாது. அப்போ அவன் இழுப்புக்கு நம்ம போக வேண்டியது இருக்கும். இப்போ அவ்வளோத்துக்குள்ளே கஷ்டப்படணும். இப்போவே இந்த வந்து இருக்க அவங்களே வீடை காலி பண்ண தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பையன் பேச மாட்டான் தானே சொன்னீங்க, ஆனால் பையன் இவ்வளோ பலசாலியாக இருப்பான், கதவு கதவெல்லாம் போட்டு இப்படி உடைக்கான அப்படி இப்படியே மாறிக்கிட்டு அப்படியே டெண்டாகி டெண்டாகி போய்.
அந்த பிரியாணின்னு சொல்லும்போது நீங்களே சொன்னீங்கன்னா இந்த மசாலா இருக்கு, எல்லாமே கலந்துருக்கு அப்படிங்கும்போது டால்டா, அஜினமோட்டோ இது எல்லாமே இருக்கு.
ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம், டால்ட்டா அஜினமோட்டோ. ஆமாம் ஆமாம்
நீங்க ஒரு ஒரு பையனுக்காக இதை செய்யணும் அப்படின்னு ஒரு தைரியத்தோட அதை பண்றீங்க.
கண்டிப்பாக.
இருந்தாலும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஆகும் ஒரு அப்படின்னு ஒரு பயம்
சொல்ல நான் பக்கத்தில் எல்லாம் மீடியாக்காரங்க இருந்தாங்க, பக்கத்தில் இருந்தாங்க, கொஞ்சம் இது பண்ணாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆம்புலன்ஸ் வேணால் வெளியே நிற்கி அப்படின்னா அதெல்லாம் பொருட்படுத்தலை. நான் மீடியா கூட நான் பார்க்கவே இல்லை. அவங்க கேட்குறதுக்கு பதில் சொன்னேன். எனக்கு தேவை அந்த நேரம் என்ன அப்படின்னா, பையனை வந்து யாராட்டும் யார் மூலியமாட்டும் தெரியணும், தெரிய வைக்கணும்.
இல்லை, நமக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நாளைக்கு அந்த குழந்தைகளை யார்?
அது முடியும். நான் அது நினைக்கவே இல்லை, அது நினைக்கவே இல்லை சார், அது நினைக்கவே இல்லை. அது நினைக்காம தான் நான் வந்து அப்படி ஒரு இதாக சாப்பிட்டேன். இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாலாம் தூத்துக்குள்ளாக இருக்காங்க. எங்கள் அப்பா எங்கள் அப்பா ஆட்டோ தான் ஓட்டுதாரு, அவர் தான் குருநாதர், நான் டிரைவர், அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. இன்றைக்கி அவர் வயசாக நான் துட்டை விட்டுதல் கணேசு, உனக்கு ஏதாட்டும் ஆயிருந்தா அப்படின்னு எங்கள் அப்பா கேட்டதுக்கே நான் அசால்ட்டாக சொல்லிட்டேன். எனக்கு என் பிள்ளை, நானும் என் வீட்டுக்கு நான் ஒரே பையன். அப்போ அவங்களுக்கு என்னென்னா நமக்கு இருக்க ஒன்று கருவேப்பிலை போல், அதுக்கு பிறந்து நம்மளை தாத்தா ஆச்சின்னு கூப்பிட மாட்டேங்குது அப்படின்னு அவங்க ரெண்டு பேருக்கும் கவலை. நீங்கள் உலகமே பார்க்க தாய் தப்பனுக்கு சந்தோஷமாக ஒய்ஃபுக்கு சந்தோஷமாக இருக்கட்டும், அது எனக்கு அந்த நேரம் என் பையனை வச்சு பார்க்க முடியல. நான் விழுந்தா நான் தான் எந்திக்கணும். எனக்கு கூட பிறந்த யாரும் கிடையாது, சொந்த பந்தங்கள் இருக்காங்க, அதுவும் ஒன்றும் கிடையாது, ஒரு இதுவும் கிடையாது. சொந்த பந்தம்லாம் இந்த காலத்தில் வேஸ்ட்டுங்க.
அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என் மனைவியே ஒதுக்கி வச்சுருக்காங்க.
இதனாலயா?
இவ என் பையனால் ஒரு கல்யாண பத்திரிக்கை கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. கோதை வந்துரு கோதை அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்போ என் எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போகிறவங்க என் ஒய்ஃபிட்ட மட்டும் ஃபோன் அடித்து மாமியா கூப்பிடுவா, ஆனால் நீ வந்துடக்கூடாது வீட்டில்.
ஓ!
இப்போ என் என் மனைவி எல்லாம் என் தோளில் கிடந்து அழுதுருக்கா. இப்போ நான் இப்படி பிள்ளை பெற்றதுனாலயா என்னை வந்து இப்படி தவிச்சு வைக்காங்க அப்படி. அது இது இப்போல்லாம் அது நினைக்க வேண்டியது. என் பையனை நினச்சேன் சார், அதனால் அது பிரியாணி போட்டியில் சேர்ந்தேன். இன்றைக்கி ஒரு ஒரு பிரசாந்தின்னு ஒரு ஹோமில் சேர்த்துருக்கோம்.
இப்போ
நல்லா பார்த்துக்கிட்டு தாங்க, சூப்பர். அங்கே உள்ள மேம் எல்லாமே ஒரு முந்நூ முந்நூற்றம்பது குழந்தைகள் படிக்காங்க. அதில் பையனை வந்து உயர ஹோமில் பதினேழு நாளாக சேர்த்துருக்காங்க. என் ஒய்ஃபையும் அங்கே வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்க, ஒரு டீச்சர் மாரி.
ஓ! இப்ப அவங்க அங்கிருந்து பையன பார்த்துக்கிறாங்க.
ஆமாம், பை பையனை பார்க்கும் பையனை பார்த்தா மறுபடியும் வீட்டுக்கு வரணுமா.
ஆ.
அவன் இருக்கிறது உயர. என் வீட்டம்மா ப வீட்டம்மா ஒரு மூணு வயசு குழந்தை, ரெண்டு வயசு குழந்தை.
மத்த குழந்தைகள பார்த்து.
ஏன்னா அந்த ஆட்டிசம் குழந்தைகளை பார்த்த தாய்க்கு தான் அந்த ஆட்டிசம் குழந்தைகளை பார்க்க தெரியும் அப்படின்னு. இப்போ உயர போவாப்பிள்ளையா போகும்போது சன்னல் கதவை மட்டும் லைட்டாக திறந்து நம்ம பையன் நல்லா இருக்கானா அப்படி. சப்போஸ் அந்த கிளாஸ் எல்லாம் கிராஸ் பண்ணும்போது பார்ப்பானா, ஒரு நமட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு போவானா. சரி, இப்போ அவனுக்கு அந்த நேரம் நம்ம அம்மா தான் தெரியுது. இப்போ ஒரு நாலு நாளாக வீட்டில் இருந்தான். இப்போ ஹோமில் வச்சு இப்போ தொடர்ந்து காலையிலையும் சாயந்தரமும் ரெண்டு நேரம் ஃபிக்ஸ் வந்துட்டு, அது என்னென்னா அந்த மாத்திரை சரியாக அவனுக்கு கொடுக்கணும், மாத்திரை சரியாக கொடுக்கணும். அவனுக்கு வந்து இந்த கோதுமை ஐட்டங்கள் கொடுக்கக்கூடாது. இந்த ஃபிக்ஸ் வர்ற அந்த ஆட்டிசம் குழந்தைகளுக்கே கோதுமை ஐட்டங்கள் சுத்தமாக கொடுக்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்து அதான் சரி என் வீட்டில் வந்து நாலு நாளாக இருக்கிறான். தங்கச்சிட்டான் எல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்கிறான்.
இப்ப எத்தன நாள் ஆச்சுண்ணா ஹோம்ல சேர்த்தி?
சேர்த்து ஒரு பதினெட்டு நாள் ஆகுதுண்ணா. பதி பதினேழு.
முதல் முறையா இப்ப தான் ஹோம்ல சேர்க்கிறீங்க.
ஆமாம், அந்த நிகழ்ச்சி பிரியாணி நடக்கிறதுக்கு முன்னாடி தான்.
ஓ!
ஆமாம், ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி.
அது எப்படி இருந்ததுண்ணா? ஏன்னா இவ்வளோ வருஷம் என்னவா இருந்தாலும் நம்ம குழந்தை.
ஆமாம், கைக்குள்ளே வச்சு வாழ்ந்துட்டான். இல்லை, ஏற்கனவே ஹோமில் தான் இருந்தான்.
ஓ!
ஏற்கனவே அப்படின்னா தென்காசி பக்கத்தில் ஆய்க்குடின்னு ஒரு ஊர், அதில் அமர் சேவா சங்கம்னு ஒரு ஐயர் வச்சு நடத்துகிறாங்க.
சரி.
அது நம்ம குழந்தை தான் அப்படி இருக்குன்னு அங்கே கதவை திறந்து பார்த்தா உள்ள ஆறாயிரத்தி ஐநூறு குழந்தைகள். உள்ளே போனாலே பெரிய ஹோம், எல்லாம் டச்சர்லேயும் அந்த வீல் சேர்லேயும் நடந்து தான் போவோம்.
இல்ல என்னவா இருந்தாலும் இப்போ வீட்ல இருக்கிறதுக்கும், ஹோம்ல இருக்கிறதுக்கும் ஒரு பெத்தவங்க மனசுக்கு ஒரு இது இருக்கும் இல்லையாண்ணா?
ஆமாம், அது மனசுக்கு இதாகுது. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்தவொடனே அவன் அசால்ட் ஆயிடுதான், இதை நம்ம தங்கச்சி, நம்ம அப்பா, நம்ம அம்மா அப்படின்னு. அதுக்கு தான் ஒரு இடத்துக்கு வெளியே கூட்டு போனோம். இப்போ நம்ம வீட்டில் என்ன அப்படின்னா எல்லாத்துலையும் என்ன, அவ்வளோத்துக்குள்ளே கஷ்டப்பட்டு அந்த ஹோமில் கொண்டு சேர்த்தது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேரும் குழந்தை இல்லாமல் இருக்காங்க. இப்போ அவனை இவனை வந்து இந்த ஆட்டிசம் குழந்தைய வந்து, ஏ பிரவீன் என்ன இது ஒழுங்காரு ஒழுங்கா படு அப்படின்னு சொல்லணும். அப்போ நம்ம அதட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ அவங்க வந்து என்ன பிரவீன் ராஜ் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டேன்னு இப்போ அவங்க அப்படி பாசமாக கேட்கும்போது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு அவங்க எப்படா ஒன் பாத்ரூம் போவாங்க, கதவை திறப்பாங்க அப்படின்னு. இப்போ அவங்க பக்கத்து பக்கத்து வீடு, இப்போ அவங்க திறக்கிற டயத்தை கணக்காக புரிஞ்சு வச்சுருக்கிறோம். இங்கே சாப்பிட்டுட்டு டக்குன்னு அவங்க திறக்கும், அவங்க வீட்டுக்குள்ளே உள்ளே போய் மெத்தையில் போய் போரையை மூடி படுத்து கிடக்கும். அது நமக்கு ஜீரணிக்க முடியல. நம்ம பிள்ளை நம்ம வீட்டில் சாப்பிட்டு படுக்கிறப்ப அவங்க இருக்காங்க, அவங்க பரவாயில்லங்காங்க. ஒரு நேரம் சரி, ரெண்டு நேரம் சரி, அவங்க எப்பவும் அப்படி தான் சொல்கிறாங்க, எங்க எங்களுக்கு பிள்ளை இல்லை, அவனை பிள்ளையாக எடுத்துக்கிறது மாதிரி அப்படின்னு. இப்போ அவங்க காலையில் பத்து மணி பதினொரு மணிக்கு வேலைக்கு போகணும். அந்த நேரம் இவன் தூங்கிக்கிட்டு இருக்கான். அது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அதனாலேயே தான் இப்போ மேக்ஸிமம் ஹோமில் கொண்டு சேர்த்தேன். மேடம் இப்படி நம்ம வீட்டில் சாப்பிட்டா அடுத்த வீட்டில் போய் படுக்கிறான், அவங்களுக்கு டிஸ்டர்பண்ட்டாக இருக்குது. அவனோட இது நம்மளோட போகணும், மற்றவங்களுக்கு யாருக்கும் எந்த டிஸ்டர்பண்ட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஹோம்லேயும் சேர்த்தேன். என் ஒய்ஃபையே வந்து நீ எத்தனை படிச்சிருக்கீங்கன்னு கேட்டாங்க. எயித்து படி. இப்போ இங்கே வேலைக்கு சேர உங்களுக்கு விருப்பமாக இருக்கும். இப்போ அவங்களையும் சேர்த்து சின்ன குழந்தைகள் பார்க்குறாங்க. ஹோமில் இருக்கிறான். நான் செவ்வாய்க்கிழமை கொண்டு விடணும். அதுக்கு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், செவ்வாய்க்கிழமை எப்படி ஸ்கூலுக்கு போக போகிறான்னு தெரியல. ஏன்னா நாலு நாள் வீட்டில் தங்கிட்டான்னா மறுபடியும் அந்த இது தான், அந்த அடம் தான், அந்த அடம் தான் வந்துட்டு அதிகமாக இருக்குது.
ஓ, அடம் பிடிப்பாங்க.
இந்த சாரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து காலை கையை கட்டி மறுபடியும் ஆ ஆட்டோவில் பிடிச்சி கூப்பிடுவா. இல்லைன்னா ரொம்ப இது அவன் ஒரு சாதாரண முடி வெட்ட கூட்டு போனாலுமே குறைஞ்ச அஞ்சு பேர் பிடிக்கணும்.
கால் கை கட்டி தான்.
ஏன்னா ஒரு பத்து யானைக்குள்ளே பலம் அந்த ஆட்டிசம் குழந்தைகள் அதிகமாக இருக்குது. எங்களால் கட்டுப்படுத்த முடியல. எனக்கெல்லாம் ஒரு ஒரு மா ஒரு நான் இருபத்தஞ்சி நாளைக்கு மூச்சு அப்படியே இளைக்க ஆரம்பிச்சு. நானே ரோட்டில் படுத்து அப்படி அவனை ஒரு கா ரெட் டாக்ஸியில் ஏற்றிட்டு ஒரு தகப்பன் செய்யக்கூடாது அப்படி அடிக்கேன். அவனுக்கு எதுவுமே தெரியல. ஒரு பைக்கிலேருந்து ஏற மாட்டேன்னா அங்கே ஒரு பேக்கரியில் போய் சரி செவனப் எடுத்து கொடுத்தா, பிரவீன் செவனப் வேணுமாயா அப்படி, அதுக்கும் மாற மாட்டேங்க. வண்டியை வச்சு ரவுண்ட் அடி. அங்கே ஒரு ரெட் டாக்ஸி நம்ம ஊருக்கார தம்பி சுரண்டையில் உள்ளவர் தென்காசி ஆகும் தம்பி, நானும் கால் டாக்ஸி டிரைவர் தான் ஏன், நான் என் காருன்னு நானும் ஏறி உட்காந்துக்கிறதேன், என் பையனும் வந்துடுவான், டூ வீலரை பிடுங்க மாட்டேங்குது. இப்போ காரில் பின்னாடி ஏறிக்கும், அந்த அன்றைக்கி டூ வீலர் விட்டு காரில் வந்து ஏறிக்கும். ரெண்டு தெருவு தள்ளி தான் வீடியா, வீட்டில் கொண்டு இறங்கும். வீட்டு பக்கத்தில் வந்தோன்னா இறங்க மாட்டேங்கும். அந்த கைப்பீடியை பிடிச்சிக்கிட்டு இப்படி பிடிச்சிருக்கான், நமக்கு பலன் தாங்கும். அதுக்கப்புறம் சரி இப்படியாட்டும் இறங்கும். ஏன்னா கண்ணாடி உடச்சிடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே அங்கே தூத்துக்குடிலலாம் ஏகப்பட்ட வீட்டில் கண்ணாடி உடச்சிருக்கான். வாங்கி அடித்தாலும் அந்த இடத்துல உடஞ்சி அப்படியே ரத்தம் ஒழுகும். அவனுக்கு ரத்தம் ஒழுகுது எதுவுமே தெரியாது. அங்கே ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அன்றைக்கி நைட்டு தான் சரி அவனுக்கு வந்து மயக்க ஊசியும் போட முடியாது. ஊசி போட்டாலுமே ஒரு சாதாரண காய்ச்சல் அடிக்கி ஊசி போடணும், பெட்டியில் போடலாம் அப்படின்னு அந்த ஊசி ஊசியெல்லாம் பிடுங்கி நம்ம கையில் சதக்கு சதக்கு சதக்குன்னு குத்திருக்கான். இப்போ அவ்வளோத்துக்குள்ளே அந்த எட்டு வயசு ஒம்பது வயசுலாம் அவ்வளோ இன்னும் வயசு பதினஞ்சு வயசு ஆகிட்டு இன்னும் இருக்க இருக்க அவனோட இது என்ன கூடுமோன்னு தெரில. இப்போ அந்த கால் டாக்ஸி விட்டு இறக்குறேன், அடிக்கிறேன், வைக்கிறேன், ஒன்றும் இல்லை. கையும் காலையும் ஒரு தகப்பன் சரி நான் கடித்தேன். கையை கடிக்க கையை கடிக்கிறது அவனுக்கு தெரியுமா. வண்டி யாரும் அப்புறம் அடித்து தான் கீழே இறக்கி தர தரன்னு ரெண்டு கையை பிடிச்சி டவுசரோட வீட்டில் கொண்டு இழுத்து போட்டு, தம்பி நீங்கள் போங்கய்யா அப்படின்னு அவன் அனுப்பி. அவ்வளோ ஒரு பிடிவாதம் ஒன்றும் முடிய மாட்டேன்.
என்ன இப்போ என்ன, ஆனா வெளியிருந்து பாக்குறவங்களுடைய பார்வைக்கு இது எப்படி இதாகும்னா?
இல்லை வெளியே இருந்து ஏன்னா உண்மை ஆட்டிசம் குழந்தைகள் வந்து யாராமே சமாளிக்க.
இல்ல புரியுது.
ஆ கண்டிப்பாண்ணா, ம் நிறைய இருக்குது.
அது இப்போ நிறைய ஆட்டிசம் குழந்தைகளுடைய பெற்றோர்கள் கிட்ட பேசுறதுனால என்னால அது புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம் கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாண்ணா.
இப்போ பக்கத்துல இருக்கக்கூடியவங்க இல்ல இந்த ஊர்க்காரங்க.
அவங்க என்னென்னா அதை அதை புரிஞ்சுக்கிட மாட்டேங்காங்க. இப்போ வந்து நான் இப்போ ஒரு ஹவுஸ் ஓனர் வீட்டில் இருக்கேன்னா அவங்க என்ன அப்படின்னா அவங்க குழந்தைகள் வந்து நல்ல மகன் மருமகள்லாம் அப்போ வயசானவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஏங்க அது உங்கள் வீட்டு பிரச்சனை உங்களுக்குங்க, ஏன்ட்ட பேசாதீங்க ஐயா, எங்களுக்கு வச்சு தெரியும், எங்களுக்கு அது தேவையில்லை. உங்கள் பையன் அப்படி இருக்கான் அப்படி இருக்கான் அது சொல்கிறது பெரியவங்க. அப்போ இப்போ உள்ள ஜென்ரேஷனில் உள்ள ஆளுக்க இப்போ நம்மளை மாதிரி ஆட்கள் புரிஞ்சுக்கிறதாங்க. என்ன நம்மளுக்கு ஒரு பையன் அப்படி இருந்தால் அப்படி ஆகாதா? அப்படி ஒன்றும் இல்லைண்ணே, எங்கள் அப்பா எதுவும் பேசுகிறேன், நீங்கள் எதுவும் கண்டுக்கிடாதீங்க, எங்கள் அம்மா எதுவும் சொல்கிற எதுவும் கண்டு அப்போ அப்படி சொல்கிறாங்க. அது அந்த மைனஸில் அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். இதுதான் ஒரு மேட்ரு.
ஆனா இப்போ பையனுக்கு ஆட்டிசம் பாதிப்பு இருக்கு அப்படின்றது எப்ப தெரிய வந்ததுன்னா உங்களுக்கு?
ஏன்னா ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசுலலாம் எங்களுக்கு இதாகிட்டு தெரிஞ்சு கொஞ்சம் என்ன அப்படின்னா, நம்ம கண்ணை பார்க்க மாட்டான், வைக்க மாட்டான், அந்த காம்பவுண்டில் இருக்க குழந்தை கூட வந்து விளையாட மாட்டான். இப்போ அவனுக்குன்னு ஒரு தனி உலகம், காலை நீட்டிக்கிடுவான், இப்படி பார்த்து இது பண்ணுவான். அதுக்கப்புறம் நிழலை பார்த்து சிரிப்பான். அதுக்கப்புறம் டிவியில் வந்து எதுவும் பாட்டு கேட்டு ஓடுனுச்சு. இப்போ இந்த ஆதவனில் உள்ள பாட்டு, வாராயோ என் தோழி, விஜய் பாட்டு, இதெல்லாம் வந்து பயங்கரமாக சிரிப்பான். அவனுக்கு அது என்ன தெரியுதோ ஏது தெரியுதோன்னு தெரியல, அவன் பயங்கரமான சிரிப்பான். அவனுக்குன்னு என்னென்னா அவனுக்கு பிடிச்ச பாட்டு மட்டும் பென் டிரைவில் ஏற்றி வச்சுருக்கிறோம். இப்போ அவன் என்ன அப்படின்னா கொஞ்சம் அவன் ஜா சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா பென் டிரைவர் ஆன் பண்ணி விட்டுருவோம்.
ம்.
அப்போ அந்த பாட்டு பிடிக்கலாம், கிறிஸ்டின் பாட்டு. இப்போ சர்ச்சுக்கு போனதுனால நானும் இப்போ சர்ச்சுக்கு தான் போகிறேன், நோ கிறிஸ்டின் பாட்டு வச்சு விட்றோம். இப்போ வெளியே எங்கேயும் போகிறோம் அப்படின்னா அவனையும் கூப்பிட்டு போக முடியாது. அப்போ அவனுக்கு வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு ஒரு ரெண்டு தூக்க மாத்திரை ஏதாவது போட்டு வச்சுட்டு அந்த பாட்டையும் போட்டு ஒரு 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 மைண்ட் ரெண்டு மைண்டில் சவுண்டு வச்சு விட்டு வெளியே போயிட்டு நாங்கள் வேலையை எது வாங்க பண்ணணுமோ பண்ணிட்டு வந்துடுவோம். அக்கம் பக்கத்தில் யாரும் இருந்தால் சொல்லிட்டு போவோம், இல்லை லைட்டாக கதவை மட்டும் சாத்துவோம். சப்போஸ் ஒன் பாத்ரூம் வந்து வந்துச்சுன்னா அவனே போவான், அவனே டாய்லெட்லாம் தண்ணி ஊற்றிட்டு வந்துடுவான். மற்றபடி என்ன அப்படின்னா மற்ற எல்லாமே டோட்டலாக நம்ம தான் ஏ டு செட்டு, குளிப்பாட்டுறது, ட்ரெஸ் மாற்றி விட்றது எல்லாமே.
இப்ப
சாப்பாடு வந்து என்ன இப்போ ஹோமில் என்னென்னா இப்போ நாலு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடி ஹோமில் ஸ்பூனை கொடுத்து சாப்பிட்ருக்காங்க. வீட்டுக்கு வந்தோன்னா அசால்ட்டு, ஸ்பூனை கொடுத்துருக்கான், ஸ்பூனை அப்படி விட்டு எறிஞ்சிருக்காப்புல. அப்போ கையில் ஊட்டி விடு, அப்போ தாய் அப்படின்னு அவனுக்கு தெரியுது, கையில் ஊட்டி விடு, அதான் இதுதான்.
இப்போ ஆறு வயசுல தெரிஞ்ச உடனே
ஆமாம், ஆறு வயசுன்னு தெரிஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு இடத்துல போய் கேட்டோம் வச்சோம் எல்லா இடத்துலையும். அதுக்கப்புறம் தான் செலவு பண்ணவே ஆரம்பித்தோம். சரி அங்கே போனால் சரியாகிறதா, அங்கே போனால் சரியாகிறதா, தூத்துக்குடியில் அந்த அந்த நரம்பு தளர்ச்சி, திருநெல்வேலி அந்த டாக்டர், இந்த எல்லா டாக்டர்கிட்டையும் போயாச்சு. கடைசியில் அவங்க என்னென்னா ட்ரைனிங், இந்த ஆட்டிசம் குழந்தைகள் ஒன்றும் பண்ண முடியாது, ட்ரைனிங் தான் கொடுக்கணும்னு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த எட்டு வயசு அப்புறம் எட்டு வயசு முடிக்க நார்மலாக இருந்தான். ஒரு ஃபிக்ஸோ கிக்ஸோ எதுவும் கிடையாது. எட்டு வயசுக்கு அப்புறம் மஞ்சள் காமாலைன்னு வந்துச்சு நோய். மஞ்சள் காமாலை வர வந்து அந்த பாபநாசம் குளியலில் அந்த தண்ணியில் குளிச்சுட்டு அந்த பச்சை மருந்தை சாப்பிட்டுட்டு எந்திரிக்கும் போது தான், அப்போ நான் இல்லை சென்னையில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே எங்கள் அப்பா தாங்கி பிடிக்கவே தண்ணியில் விட்டு எந்திரிக்கும் போது ஃபிக்ஸ் வந்தது. அந்த எட்டு வயசில் ஸ்டார்ட் ஆனது இப்போ பதினஞ்சு வயசு முடிக்க இதாகிடும். அதுக்கு தான் அந்த மாத்திரை பதினஞ்சு டேப்லெட்டு எல்லாம் சாப்பிட்டு வச்சுக்கிறோம்.
இப்போ நீங்க வந்து ஒரு டாக்ஸி டிரைவரா இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ ஹோம்ல சேர்த்திருக்கேன் அப்படின்றீங்க.
ஆமாம்
மருந்துக்கு, மாத்திரைகளுக்கு அப்படின்னு நிறைய
ஆமாண்ணா. மருந்தெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஹெச் மூலியமாக வாங்குகிறோம். ஒரு மாதத்துக்கு உண்டான மருந்து மாத்திரை வந்து முப்பது நாளைக்குள்ளே மாத்திரை கொடுத்துருவாங்க.
ம்.
அதை நாங்கள் தனித்தனி டப்பாவாக போட்டோம். மதியம் உள்ள மாத்திரை, காலையில் உள்ள மாத்திரை, நைட்டுக்குள்ளே மாத்திரை போட்டுருவோம். நான் இல்லைனாலும் சரி என் ஒய்ஃபு கொடுப்பா, ஒய்ஃப் இல்லைனாலும் என் மகா கொடுப்பா.
ம்.
அதனால் இப்போ ஹோமில் வந்து அது சேர்த்துருவோம். அவங்க அங்கே உள்ள சார் பார்த்துக்கிட்டு தாங்க வைக்கிறாங்க.
இப்ப செலவுகள் அப்படின்னா எ-
செலவு வந்து இப்போ என்ன இப்போதைக்கு தான் என் ஒய்ஃபு வேலைக்கு போகிறாப்புல. இப்போ நான் வந்து என்னென்னா ஒரு நாள் டு ஒரு நாளாக டியூட்டி. எனக்கு ஆயிரரூவா ஓட்டினா முந்நூறுரூவா சம்பளம். சென்னையிலே அதான் வாங்கினேன். ஆனால் இப்போ போன மாதம் இந்த மாதம் ஆடி மாதம் டியூட்டியே கிடையாது. என்னத்தையா நான் அந்த நைட்டும் பகலும் காலையில் எட்டுலேருந்து அடுத்த நாள் காலையில் எட்டு மணி முடிக்க முழிச்சே தான் உட்காந்துருப்பேன். இந்த காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் அப்படியே நெட்டுக்கு நடக்க வைக்க யாராட்டும் போகிற ஓலா ஊப்பர் ஆன் பண்ணி வச்சுருப்பேன். அதில் உழல்னாலும் யாராட்டும் போகிறவங்க, ஏன்னா டாக்ஸி வேணுமா, டாக்ஸி வேணுமா, டாக்ஸி வேணுமா. நான் விடிய காலம் எப்படியும் ஒரு எண்ணூறுரூவா எழுநூறுவா இது பண்ணி வீட்டு வாடகை ஆறாயிரம் எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த இது நடந்ததுனால கொஞ்சம் எல்லோரும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ட்டு இருக்காங்க. பண்ணுனா உண்மையில் பெரிய ஒரு புண்ணியமாக இருக்கும் கண்டிப்பாக.
ஸோ எவ்வளோ தேவைப்படும்? ஏன்னா இப்போ ஒரு மாதத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி வேலை இருந்தால் உண்டு வருமானம் அப்படின்றது.
ஆமாம், கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா
இப்போ இவ்வளவு கட்டாயமாக ஒரு தேவைப்படுது மாதத்துக்கு இதுக்கெல்லாம் சேர்த்து.
கண்டிப்பாக. ஏன்னா வேலை இருந்தால் தான் உண்டு. எனக்கு மாதம் என்னென்னா தம்பிக்கு ஃபீஸு, பாப்பாவுக்கு வந்து வேன் ஃபீஸு, ஸ்கூல் ஃபீஸ் கிடையாது. அவனை அவளை பாப்பா வந்து என்னென்னா கவர்மெண்ட் ஸ்கூல் தான் சேர்த்து விட்ருக்குறேன். தம்பியை பொறுத்த வரைக்கும் அதிக ஃபீஸ் நான் மாதம் குறைஞ்சி எனக்கு வீட்டு வாடகை ஆறாயிரம், ஒரு இருபதாயிரரூவா இருந்தால் நான் குடும்பம் மெயின்டைன் பண்ணிடுவேன். ஆனால் அதுக்கு நான் சேர்ந்து நான் பாடுபடுறேன் கண்டி. ஏன்னா நான் சொந்தக்காரர் அப்படின்னா இதுக்குள்ளே நல்லா இது பண்ண வாடகை சம்பளத்தை தான் ஓடுதேன். நான் எடுத்திருப்பேன், சொந்தக்காரர் எடுத்திருப்பேன். என் ஒய்ஃபு போட்டு வந்த நகை, இருபது பவுன் நகை, அது போக சொந்த வீடெல்லாம் இருந்துச்சுன்னா இன்றைக்கி மெட்ராஸ்லேயும் சரி கோயம்புத்தூர்லையும் சரி சொந்த கால் டாக்ஸி போட்டிருப்பேன். எல்லாமே நான் இழந்துட்டேன்னா அதான் நான் வந்து இந்த மீடியா பார்க்குறவங்க எல்லாரும் வந்து அரசாங்கத்துக்கு ஒன்றே ஒன்று வேண்டுதேன். என் பையனை அப்படி வச்சு பார்க்குறது, என் மனைவிக்கு வந்து ஒரு அரசாங்க வேலை, எங்களுக்கு குடியிருக்க ஒரு வீடு மட்டும் கொடுத்தா போதும். அமைச்சரையா எல்லோரும் பார்க்கும், முதலமைச்சரையா எல்லாம் பார்க்கும், கண்டிப்பாக ஒரு கிடைக்கணும்ல, அதுக்கு தான் வேண்டிக்கிட்டு
நிறைய இழந்துட்டேன் அப்படின்னா என்னெல்லாம் இழந்திருக்கீங்கண்ணா?
உண்மையில் நான் வீடு, அதுக்கப்புறம் என் ஒய்ஃபோட நகை, அது வந்து பாப்பாவுக்கு ஒன்றும் சேர்க்காம கொள்ளாமல், அது போக இந்த ஒரு ஒரு இருபத்தெட்டு வீடு காலி பண்ணியிருக்கேன்னா அதுக்கே வந்து பாருங்கள் எவ்வளோ நான் வண்டி பிடிச்சி எவ்வளோ சார்ஜ் பண்ணி அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா என் பொண்ணுக்கு மட்டும் நீங்கள் குறைஞ்ச ஒரு மூணு பவுனோ ரெண்டு பவுனோ நான் வந்து ஒரு நகை பண்ணியிருப்பேன். அவளுக்கு வந்து இன்னும் அடுத்த வருஷம் ஏஜ் அட்டன் பண்ணிடுவேன். ஒரு ஒரு குண்டு கிராம் தங்கம் கூட வீட்டில் ஒரு சேமிப்பு கிடையாது. அன்றாடம் உழைக்க, அன்றாடம் வீட்டு வாடகை கொடுக்க, அப்படியே சாப்பிட, அரிசி வாங்க வைக்க, இதுதான் அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கு.
அந்த செய்தி வெளிவந்ததுக்கப்புறம் நிறைய பேர் உதவ முன் வந்தாங்களா?
ஆமாம், முத உதவும் தாங்க.
யாரெல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க?
இந்த இர்ஃபான் அண்ணன், அது போக அங்கே அந்த பிரியாணி கடையிலேருந்து, அது போக சிலவங்க ஃபோன் போட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து அங்கே பக்கத்தில் கா காந்தி காந்திபுரத்துலேருந்து, அங்கே சாய்பாபா காலனிலேருந்து வீட்டில் வந்து நல்லா இது பண்ணாங்க. எங்களால் ஏண்டது அப்படின்னா, அங்கே நான் லா கார் டிரைவராக இருக்கிறனால ஓட்டுநர் சங்கத்துலேருந்து வந்தாங்க. எல்லாமே ஹெல்ப் பண்ணோம். எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஆண்டவரை வேண்டிக்க, நானும் ஆண்டவரை வேண்டிக்கிறேன் கண்டிப்பாக. ஆண்டவர் கிருபை எல்லாம் நல்லா
நிறைவா ஒரே ஒரு கேள்வினா, இப்போ உங்க மனைவியினுடைய மனநிலை என்னவா இருக்கு?
இல்லை நல்லா இருக்குங்க. இப்போ நாலு நாளாக அவள் குழந்தைய பக்கத்தில் வச்சு பார்க்கறதுனால நல்லா இருக்குது. ஆனால் நம்மள்ட்ட மனசு விட்டு எதுவும் சொல்ல மாட்டாள். அவள் மனசுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது. அவளே அமைதியாக இருந்தாலும் நானே தோளை தட்டி கேட்பேன், எதுவும் கவலைப்படாத பாப்பா, நமக்கு பையன் மட்டும் கிடையாது, அடுத்தாப்புல பொண்ணு இருக்குது, பொண்ணை நம்ம கரை சேர்க்கணும். நீனும் இப்படி இருந்து நானும் இப்படி இருந்தேன்னா பொண்ணோட வாழ்க்கை லைஃப் வம்பா போயிடும், க படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லுவேன். சரிப்பா நீ பிரவீனப்பா நீங்கள் சொல்கிறத நான் கேட்க பாரு. பொண்ணும் அதேமாதிரி அவளுக்கு வந்து ஒரு ஆடம்பரமாக எங்கள் அப்பா இப்படி ஆயிட்டாங்க வயசு, அது அது வந்து அவளுக்கு அண்ணன், நம்ம அண்ணன் நம்மளை தங்கச்சின்னு கூப்பிட மாட்டேங்காப்லே அப்படின்னு. என் ஒய்ஃபுக்கு என்னென்னா அவளுக்கு அக்கா தங்கச்சி இருக்காப்புல, அவங்களுக்கு ரெண்டு பசங்க, பசங்கள்லாம் ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறாங்க. இன்னொரு அக்கா பசங்க அங்கே து கோயம்புத்தூர் தான். ஒரு பையன் காலேஜ் சிஎம்எஸ் காலேஜில் படிக்கிறான், இன்னொரு டென்த்து படிக்கும். இப்போ அவங்கெல்லாம் அந்த ஞாயிற்றுக்கிழமை பைக்கில் வச்சு கூப்பிட்டு போவாங்க. இப்போ அந்த நேரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை கிளம்பும்போது லைட்டாக ஒரு ரெண்டு சொட்டு கண்ணீர் விடுவாள்.
நம்ம பிள்ளை இப்படி போகிற மூடி படுத்து கிடக்கானே, நம்ம அக்கா பிள்ளையும் நம்மளை பைக்கில் வச்சு கூப்பிட்டு போத அப்படி. இவனும் படித்து இப்போ படித்தவன் ப்ளஸ் ஒன் படிக்கணும், டென்த்து படிக்கணும். என் பையன் பதினஞ்சு வயசு டென்த்து படிக்கணும், போகிற மூடி படுத்து கிடக்கானே அப்படின்னு எதுவும் ஃபீல் பண்ணாத போத, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு ஒய்ஃபை தேத்தி, அவள் என்னையே தேற்றுவா, நான் அவளை தேற்றுவேன். இது வாழ்க்கை அப்படியே ஓடிட்டு.
உங்க பொண்ணு கேட்பாங்களா அண்ணாவோட நிலைமை?
ஆமாம், அப்போ இது அவள் பா பார்த்துக்கிட்டு தான் இருப்பாள். இப்போ நேற்றுக்கெல்லாம் அவளெல்லாம் ஸ்கூல் கிளப்ப விடு, ஒரு சடையை பின்னா ஒரு சடையை அவுத்து விட்ருக்கான். அது வந்து அவனுக்கு ஒரு சிரிப்பாக இருக்குது. அந்த ரிப்பன் பின்னுறது வைக்கிறது அவுத்து அவங்களுக்குள்ள ஒரு அது கண்டிப்பான அது ரொம்ப இதாக இருப்பான்.
ஆனாலும் அவங்களுக்குள்ள ஒரு இது வேலை
அதேமாதிரி அவளை வந்து எதுவும் இது பண்ண விட மாட்டாப்புல. பட் நானே அவளை இது இப்போ என்ன என்னென்னா அந்த ஹோமில் போய் அன்றைக்கி அந்த ஃபிக்ஸ் வரவும் நைட்டு பதினொன்றரைக்கு ஃபோன் அடிக்காங்க. அப்போ தான் போய் பார்க்குறேன், ஒரு மேலே சட்டை போடாமல் ஒரு டவுசர் மட்டும் பாயில் விரித்து படுது. அப்போ அவனு அவனுக்கு வந்து ஒரு ஃபீலிங் உள்ளே இருக்குது. அப்போ அந்த கண்ணீரோடு எந்திரிச்சு பார்த்தான் அந்த ஃபிக்ஸ். ஐயோ அப்படின்னு தான் கேட்டேன். ஐயோ அப்படின்னு ஏ எந்திரிச்சு அந்த ஃபிக்ஸ் வந்தானே அவனுக்கு கை கால்லாம் எல்லாத்துக்கும் தானே எந்திரிச்சான். அந்த கையெல்லாம் அந்த பீட்டி விளையாடும் போது அந்த நேரத்தில் ஃபிக்ஸ் வந்திருக்கு போல், காலையில் அதாவது மண்ணு கிண்ணு கிடந்திருக்கும் போல், சுற்றி சூழ சேர் இருந்திருக்கும் போல், டப்பு டிப்பு டப்பு டிப்புன்னு உளுந்து இதில் ஒரு ஒரு ரூபா காயின் சைஸில் அடிபட்டு கையெல்லாம் அப்படியே மண்ணில் வச்சு தேய்ச்சிருப்பான் போல். அது கிராச் கிராச் ஐயோ அப்படின்னா கையை கொண்டு அப்படியே நீட்டு தான். எனக்கு என் பிள்ளைய பார்த்தோன்னா அழுவு. பதினேழு பதினெட்டு நாள் ஆச்சா பிள்ளைய பார்க்க. என் வீட்டம்மா பார்த்துன்னு சொல்லுவாள், இல்லை நல்லா இருக்கான்ப்பா அப்படி. சரிப்பா நான் பார்க்க வரலன்னா அன்றைக்கி ஃபிக்ஸ் வரவும் தான் போய் பார்க்க போனேன். சரி நம்ம வீட்டம்மாவுக்கு வேலை பார்க்க பிள்ளை நல்லா இருக்குது அப்படி. கடவுள்கிட்ட தான் வேண்டாம், கடவுளை என் கூட அவனை இருக்க வச்சேன்னா நான் என் சுண்டு வரல கூட அவன் மேலே படக்கூடாது அப்படின்னா என்னை இருக்க வை, அவனை நல்லா ஆகி. இப்போ நைட்டு அவன் படுத்திருக்கும் போது அவன் கால் மாட்டில் கடந்து அழுவான், கடவுளே எதுக்கு இப்படி ஒரு குழந்தைய கொடுப்பானே அப்படின்னு. அப்படி அடித்தாலுமே அவன் வந்து நம்ம மேலே தான் காலை போட்டு கையை போட்டு படுத்து கிடப்பான், எங்கேயும் போகக்கூடாது அப்படின்னு.
விரைவிலேயே இந்த நிலைமையெல்லாம் மாறும் அப்படின்றது நம்புகிறோம். ஏன்னா அந்த செய்திக்கு பிறகு நிறைய பேர் உங்களை தொடர்பு கொள்கிறாங்க அப்படின்னு கேட்குறோம். அதே சமயம் இந்த பேட்டியின் வாயிலாகவும் நிறைய பேருக்கு அது போய் சேரும். ஏன்னா இன்னைக்கு பார்க்குறோம் என்ன அந்த அளவுக்கு சமூக ஊடகத்தில் வந்து வெளிவரக்கூடிய செய்திகளுக்கு மக்கள் கவனம் செலுத்துகிறாங்கன்னு. அந்த மாதிரி நிச்சயமாக உங்களுக்கான அந்த உதவிகளும் கிடைக்கும். எல்லாமே சீக்கிரமாக நல்லபடியாக மாறும் அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம். அப்படியான ஒரு தருணத்தில் நம்ம கட்டாயமாக சந்தித்து பேசலாம். நன்றி.
ஓகே.
Milky Mist high protein yogurt scare.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.